DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று பெற்றோரின் முடிவு என்ற ஒரு கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அருணாசலம் தம்பதிகள் அந்த ஊரிலே மிகவும் வசதியாக சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்து வந்தவர்கள். அவர் பெரியொரு தொழில் அதிபராக இருந்தது மட்டுமல்லாமல் ஏழை எளியவர்களுக்கும் நிறைய கொடுத்து உதவுகின்ற ஒரு மனுஷன். அதனால் அவருக்கு அந்த ஊரிலே மிகவும் ஒரு நல்ல பெயர் ஒன்று இருந்தது. இவருக்கு ரெண்டு பிள்ளைகள், இருவரும் திருமணம் செய்து படித்து நல்ல நிலையிலே அவர்கள் வாழ்கின்றார்கள். ஆகவே இவர்களுக்கு பெற்றோருக்கு அறுபது வயதை தாண்டியது. இந்த பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் என்றால், பெற்றோருடைய அவர்கள் வாழ்ந்த அந்த சொத்துக்களை தங்களுக்கு தருமாறு இருவரும் அந்த சொத்தை வேண்டிக் கொண்டு என்ன செய்கின்றார்கள் என்றால், ஒரு ஆறு மாதம் ஒரு மகனுடனும் இன்னொரு ஆறு மாதம் அடுத்த மகனுடனும், அம்மா ஒருவருடன் இருந்தால் அப்பா ஒருவருடன், அப்படியே பந்தாட்டம் மாதிரி இவர்கள் ரெண்டு பேரையும் மாற்றி மாற்றி அந்த வீடுகளில் வைத்திருந்தது மட்டுமல்ல, அந்த வீட்டிலே இவர்களை ஒரு வேலைக்காரர் மாதிரி அப்பா கடைக்கு போய் எல்லா சாமான்களும் பண்ணி கொண்டு வரல முதல் கொண்டு பிள்ளைகளை பார்க்கறது ஈராக, அம்மா வீட்டு வேலை செய்கிறது முதல் கொண்டு சாமான் வென்றது ஈராக அனைத்து வேலைகளையும் செய்தார்கள். ஒரு வீட்டில் அப்பா ஆறு மாதமும் இன்னொரு வீட்டில் அம்மா ஆறு மாதமுமாக மாறி மாறி இவர்கள் அந்த வீட்டிலேயே இருந்தார்கள். ஒரு சந்தோஷம் இல்லாமல் கிட்டத்தட்ட அவர்கள் அந்த ஒரு அவருடைய வாழ்க்கை அந்த ஒரு கவலைக்குரிய ஒன்றாக காணப்பட்டது. இருவரும் ஒருவரை ஒருவர் சந்திப்பது கூட கோயிலில் தான் சந்திக்கக்கூடியதாக இருந்தது. அவர்கள் எவ்வாறு வாழ்ந்தவர்கள் இன்று முதுமை வந்தபோது அந்த பெற்று பிள்ளைகள் அவர்களை இவ்வாறு ஆக்கிவிட்டார்கள் என்று இருவருக்கும் கவலை. ஒரு நாள் இந்த மனைவி கூறுகின்றார், கோயிலில் இவர்கள் சந்தித்த போது மனைவி கூறுகின்றார், தனக்கு ப தங்களோட தான் இருக்கிற வீட்டுக்கு மகன் வீட்டுக்கு பக்கத்து வீட்டு பாக்கியம் சொல்லி இருக்கின்றார், உங்களுக்கு உங்களுடைய கிராமத்திலே இருக்கின்ற வீடும் அந்த காணிகளும் அங்கே இருக்கு, நீங்கள் ரெண்டு பேருமே இவ்வாறு இருந்து கஷ்டப்படுறீர்கள், நீங்கள் உங்களுடைய கிராமத்துக்கு போனால் உங்களுடைய இனசனங்களுடன் நீங்கள் சந்தோஷமாக வாழ்க வாழலாம். இங்கு மருமக்களிடமிருந்து சுதந்திரம் இல்லாமல் சாப்பாட்டு கூட அவர்கள் சாப்பிட்டு முடியும் வரை காத்து கொண்டிருந்து இவ்வளவு கஷ்டப்படாமல் நீங்கள் அதை அப்படி செய்தால் என்ன என்று சொல்லி அந்த அவர் சொன்னதை கேட்டு இவர் கணவனிடம் சொல்கின்றார், நாங்கள் எங்களுடைய ஊரில் போய் எங்களுக்கு அந்த காலத்திலே எங்களுடைய பெற்றோர் தந்த வீடு இருக்கின்றது, அங்கே நாங்கள் போய் அவற்றை எங்களுடைய நிலப்புலங்களை பராமரித்து கஞ்சியோ கூழோ நாங்கள் குடித்து சந்தோஷமாக எங்களுடைய காலத்தை போக்குவோமோ என்று சொல்கின்றார். அப்பொழுது அந்த கணவனும் உணர்ந்து கொள்கின்றார், நாங்கள் இந்த பிள்ளைகளுடன் இருந்து அடிமைகளாக வாழ்வதை விட நாங்கள் இருவரும் எங்களுடைய கிராமத்தில் போய் கஞ்சியோ கூழோ குடித்து நிம்மதியாக வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு ஒருவருக்கும் சொல்லாமல் அன்றிருந்தே அந்த அதில் நின்று கொண்டே அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போய் தங்களுடைய கிராமத்தை நோக்கி போகின்றார்கள். அந்த கிராமத்திலே அந்த இவர்களுடைய உறவினர்கள் அவர்களை மிகவும் அன்பாக வரவேற்று அவருடைய பழைய வீட்டை துப்புரவாக்கி கொடுக்கின்றார்கள். அவர்கள் இருவரும் அந்த வீட்டிலே தாங்கள் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆம் நேயர்களே, இவ்வாறு தான் இன்றும் எவ்வளவுதான் வசதி படைத்தாலும் கூட அந்த பெரிய பெரிய பெரியவர்களை, பெற்றோர்களை அவர்களுடைய இறுதி காலத்திலே பிள்ளைகள் மன நிம்மதி இல்லாமல் அலைய வைப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எங்களை பார்த்து பார்த்து என்ன தேவை என்று பார்த்த அந்த பெற்றோர்கள் எங்களுடைய கடைசி காலத்திலே எங்களுக்கு சேவகம் செய்பவர்களாக இருக்காமல் அவர்களை நாங்கள் சந்தோஷமாக மனநிறைவாக வாழ வைக்க வேண்டும் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.